வணக்கம் நண்பர்களே. அறிவோம் அறிவியல். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போடுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கண்டினியூஸாகவே போடுவோம். அறிவோம் அறிவியலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஐந்தாவது கிரகமாகிய வியாழன், அதாவது Jupiter. Mercury, Venus, Earth, Mars, அதை தொடர்ந்து jupiter, ஜூபிட்டரை தொடர்ந்து Saturn, Uranus, Neptune, Pluto. Pluto வந்து அடிச்சு தோத்திட்டாங்க. அது அந்த சமயத்தில் பேசுவோம். இப்போதைக்கு ஜூபிட்டரை பற்றி பார்ப்போம். ஜூபிட்டரில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகள் ஏதாவது இருக்கா, விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். jupiter வந்து ஐந்தாவது கிரகம் மட்டும் இல்லை, இந்த solar சிஸ்டத்துலேயே இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கிரகம். சரியா? இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸு. பெரிய சைஸ்னால் எந்த அளவுக்கு சைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஒரு பலூன் மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு உள்ளே எதுவும் இல்லைன்னு வச்சிங்களேன், பூமி மாதிரி உள்ள சைஸில் உள்ள கிரகம் ஒரு 1000 பூமியை தூக்கி உள்ளே வச்சிடலாமா, அந்த அளவுக்கு பெருசு. அதாவது பூமியை போல் 1000 மடங்கு பெருசு அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஜூபிட்டர்ன்ற பேரும் வந்து ரோமானிய கடவுளாகிய ஜூபிட்டரை குறித்து தான் அவங்க அந்த பேர் வச்சுருக்கிறாங்க. வழக்கம் போல் இந்த ஜூபிட்டர்ன்றது வந்து ஒரு பெரிய கிரகம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுப்போம். இது சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 486 மில்லியன் மைல்.
அதாவது 48 கோடியே 60 லட்சம் மைல், 60 சொச்சம் அப்படின்னு வச்சிங்களாமா, 60 சொச்சம் லட்சங்கள் உள்ள மைல், 48 கோடி மைல் தூரத்தில் jupiter வந்து சூரியனில் இருந்து இருக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னென்னா, அந்த தூரம் எவ்வளவு தூரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். நம்ம லைட்டை போடுறோம், லைட்டு போட்ட உடனே லைட் வந்துடுது, ரூம் வெளிச்சமாயிருதா? ஆனால் சூரியன் வந்து உதிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதாவது சூரியனுக்கு நேராக அந்த வெளிச்சம் வர்ற மாதிரி பூமி திரும்பின உடனே நேராக சூரிய வெளிச்சம் வந்து நம்மக்கிட்ட வந்துடுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த சூரிய ஒளி வந்து பூமியை வந்து அடைவதற்கு 8 நிமிஷம் டைம் ஆகுது. அதாவது சூரியன் வந்து 8 நிமிஷம் கழிச்சு தான் அந்த ஒளி இங்கே வந்து சேருது. சூரிய ஒளி வந்து 3 லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்டு ட்ராவல் பண்ணால் கூட பூமிக்கு வந்து சேர்றதுக்கு 8 நிமிஷம் ஆகுது. அப்போ அதே போல் ஜூபிட்டருக்கு வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? ஏன்னா jupiter சூரியனை விட பூமியை விட இன்னும் தள்ளி இருக்குது. அப்போ எவ்வளோ நேரமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47.1 நிமிஷம் ஆகுது. 47 நிமிஷம்னு வச்சிக்கிங்களேன். 47 நிமிஷம் கழிச்சு தான், அதாவது முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுமா அந்த சூரியனோட ஒளி இங்கே வந்து சேர்றதுக்கு. இதுவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி தான். இதை தாண்டி முக்கியமாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூபிட்டரோட ஹில் ஸ்பியர்னு சொல்கிறோம்ல, அந்த ஹில் ரேடியஸ் அது வந்து ரொம்ப பெருசு. அதாவது அதை நீங்கள் எப்படி கற்பனை பண்ணி புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு அதாவது ஸ்பேஸை வந்து வளைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க, space வளையுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வெயிட்டை ஒரு பொருளை உங்கள் ஸ்பேஸில் வச்சிங்கன்னா அந்த space அதுக்கேற்ற மாதிரி வளையும் அப்படிம்பாங்க. அதை நீங்கள் எப்படி கற்பனை பண்ணலான்னா, ஒரு பெட்ஷீட் மாதிரி யோசிச்சிங்க. அது மேலே ஒரு இரும்பு குண்டை வச்சோம்னா அந்த பெட்ஷீட் அந்த இடத்துல அப்படி பள்ளமாகும்ல. இது வந்து 2Dயில், இது மொத்தமாக 3Dயில் அந்த space ஃபுல்லாகவே வளைஞ்சிரும் அப்படின்றத மாதிரி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஹில் ஸ்பியர் அப்படிங்கிறத புரியலாம். அப்போ ஜூபிட்டர்னு ஒன்று இருக்குன்னா அதை சுற்றி ஒரு ஹில் ஸ்பியர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகிடுது, ஒரு அழுத்தம். அப்போ அதுக்குள்ளே எதெல்லாம் சிக்குதோ அதெல்லாம் அதை ஜூபிட்டரை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும், வேறு எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த நிலான்றது உருவாகக்கூடிய தத்துவம். ஜூபிட்டருக்கு 3 63 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பாட்டு கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன், டெரா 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 பைட்டா காதல் இருக்குன்னு. அதில் 63ன்னு தப்பாக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஜூபிட்டருக்கு 75 3 இருக்குது. இல்லை அந்த பாட்டில் 75 தான் சொன்னாங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருக்கிறவங்க சொல்லுங்கள். ஜூபிட்டரை சுற்றி 1 2 இல்லை 75 நிலா வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு செய்தி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜூபிட்டருக்கு ஒரு ஆண்டு அப்படின்றது, ஒரு ஆண்டுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், எர்த்து வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வரக்கூடிய காலத்தை ஒரு ஆண்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஜூபிட்டரின் ஒரு ஆண்டு அப்படிங்கிறது பூமியை பொறுத்தவரை 12 ஆண்டுகள்.
புரியுதுங்களா? இது 12 ஆண்டு, சனி கிரகத்துக்கு 30 ஆண்டுகள் பூமியோட கணக்குப்படி. பூமியோட கணக்குப்படி jupiter ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்கு 12 ஆண்டுகள் ஆகுது. சரியா? ஆனால் அந்த ஆக்சிஸ் ஸ்பின் இருக்குல்ல, அது வந்து 10 மணி நேரத்துலேயே சுற்றிடுது. 10 ஹவர்ஸ்லேயே வந்து ஒரு வாட்டி சுற்றி முடிச்சு, அதாவது 5 மணி நேரம் பகல், 5 மணி நேரம் ராத்திரின்ற மாதிரி வச்சுக்கலாமா? அப்படி வச்சுக்கலாம். 10 மணி நேரத்துலேயே ஒரு தடவை ஃபுல்லாக சுற்றிடுது. ஆனால் இப்போ சூரியனை சுற்றி வர சுமார் 12 ஆண்டுகள் எடுத்துக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்பிட் அது. அப்படி சுற்றி வர்றதுக்கு லேட் ஆகுது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜூபிட்டரில் நாம் குடியேற முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஏன் வாய்ப்பே கிடையாது அப்படின்னா, முதல்ல அங்கே தரையே கிடையாது, அதாவது சாலிடான சர்ஃபேஸே கிடையாது. அது முழுக்க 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 கேஸ். கேஸே அவ்வளோ திக்காக இருக்கா சார்னா, ஆமாம், அவ்வளோ திக்காக அங்கே வெறும் கேஸ் மட்டும்தான் இருக்குது. என்ன இருக்குது? ஹைட்ரஜனும் ஹீலியமும் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் வாயுவால் உருவாக்கப்பட்ட கிரகம் தான் jupiter. அந்த ஜூபிட்டரில் நீங்கள் எங்கேயும் போய் லேண்ட் ஆக முடியாது. லேண்ட் ஆனதுன்னு அதுக்கப்புறம் நோண்டி கிண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது சாலிடான சர்ஃபேஸே அங்கே கிடையாது. ஒருவேளை ஒரு அயன் கோர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ள நடு மையத்தில் இரும்பாலான ஒரு கோர் மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதை இன்னும் ஆராய்ச்சி செய்ய முடியவில்லை. இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த கடந்த காலங்களில் 1 2 இல்லை 9 இது அனுப்பியிருக்காங்க. ராக்கெட் அனுப்பிச்சு அதை போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் 7 வந்து அது பக்கமாக பறந்து போயிடுச்சு. ஒரு 2 மட்டும் உள்ளே சுற்றி அதை சுற்றி வந்திருக்குது. அதில் இப்போ 2016 ஜூனோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக போனது தான் அதோட வாயுக்கள் இதெல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து குடியிருக்க வாய்ப்புன்றது எந்த விதத்துலையும் இல்லை. அதுலேயும் அங்கே குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் சொல்கிறாங்க. அந்த ரெட் ஸ்பாட்டுன்ற இடத்துல வந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு பெரிய சூறாவளி புயல் வீசிக்கிட்டே இருக்குதாம். அது ஏன் வீசுது, எப்படி வீசுதுன்னெலாம் தெரியாது. அந்த ரெட் ஸ்பாட்டுன்ற இடத்துல வந்து ஒரு சூறாவளி புயல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதுவும் எத்தனை ஆண்டுகளாக இருக்குன்னா பல நூறு ஆண்டுகளாக அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தொன்மை அவ்வளோ காலமாக அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த ஒரு புயல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது ஏன் அந்த இடத்துல புயல் வருது, அந்த புயல் எதனால் உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் அப்போ ஜூபிட்டரில் நம்ம குடியேறவே முடியாதா சார் அப்படின்னா, ஜூபிட்டரில் குடியேற முடியாது. அதை சுற்றி சுற்றக்கூடிய இந்த 75 இது இருக்குல்ல துணை கிரகங்கள், அதில் ஏதாவது ஒன்றில் வேணால் குடியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து டைட்டன் கூட ஒரு கிரகம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கடல்லாம் இருக்குது, அண்டர் கிரவுண்டு கடல் இருக்குது, தண்ணி இருக்குது அப்படின்லாம் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை பிற்காலத்தில் மனிதர்கள் வந்து வெளியேறி போய் குடியேறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இங்கேயும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால சூரிய ஒளி வந்து ரொம்ப கம்மியாக தான் படும், குளிர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்மளால் இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை போல் அங்கே இருக்காது. ஆக பூமியை தவிர வேறு எங்கேயுமே நம்மளால் குடியேற முடியாது. அது குடியேறினாலும் அது இதுக்கு சமமான ஒரு தட்பவெட்ப சூழலோடு ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் போய் குடியேறதை பற்றிலாம் பேச முடியும். ரெண்டாவது நமக்கு முக்கியமான தேவை வந்து ஆக்சிஜன். ஆக்சிஜன் எல்லா கிரகங்கள்லையும் இல்லை, அதுவும் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் நம்ம அங்கெல்லாம் போய் குடியேறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜூபிட்டரை பொறுத்தவரை ரிங் சிஸ்டம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இருக்குது. ரிங் சிஸ்டம் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் அது வந்து சாட்டன் அளவுக்கு திக்கான ரிங் சிஸ்டமோ இல்லை ஒரு மெர்க்குரியில் இருந்த மாதிரி டஸ்ட் பார்ட்டிகளாகவோ எல்லாம் இல்லை, ரொம்ப ஃபெயிண்ட்டாக ஒரு ரிங் சிஸ்டம் மாதிரி ஒன்று சுற்றுது. ஆனால் அது வந்து மற்ற கிரகங்களோட கம்பேர் பண்ணும்போது இது நெக்லிஜிபிளி ஸ்மால். ஆனால் ஜூபிட்டரை வைத்து இன்னொரு பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகளுக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூபிட்டரில் வெறும் ஹைட்ரஜனும் ஹீலியமும் மட்டும்தான் இருக்குது அப்படின்றதுனால ஒரு பெரிய ஆட்டம் பாம்பை கொண்டு போய் அங்கே வச்சு போட்டோம்னா அந்த ஆட்டம் பாம்பில் நடக்கக்கூடிய ஃபிஷன் ரியாக்ஷன் மூலமாக அங்கே ஒரு ஃபியூஷன் ரியாக்ஷனுக்கு உருவாகும் அப்படின்றாங்க. அது என்ன ஃபிஷன் ஃபியூஷன்? ஃபிஷன்னா உடைக்கிறது, சரியா? ஃபியூஷன்னா சேர்க்கறது. ஃபியூஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது அந்த ஃபியூஸ்ன்றது ஒன்றா சேர்க்கறது. அது சேர்க்கறதுனா என்னது? ஃபிஷன் ரியாக்டரில் வந்து ஒரு யுரேனியம் பார்ட்டிகளை வந்து ஒரு ஆட்டமை வந்து உடைக்கிறாங்க, உடைச்சி ரெண்டாக உடைக்கிறாங்க. உடைக்கும் போது ஒரு பெரிய ஆற்றல் எனர்ஜி வெளிப்படுது. அதே போலவே ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்களை ஒன்றா சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஹீலியமாக மாறும். அப்படி தான் சூரியனில் வந்து ஹைட்ரஜன் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து ஹீலியமாக மாறி மாறி தான் அதன் மூலமாக ஏற்படும் வெப்பம் தான் நமக்கு வெளிச்சமாக வருது. அதை போலவே ஒருவேளை ஒரு காலத்தில் வந்து சூரியன் வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஜூபிட்டரை வந்து அது ஒரு 400 கோடி ஆகும், 400 கோடி ஆண்டுகளுக்கு மேலே ஆகும்னு வைங்களேன் சூரியன் தீர்ந்து போகிறதுக்கு. அப்படி தீர்ந்து போகிற சூழல் வந்ததுன்னா கூட ஜூபிட்டரில் ஒரு ஃபிஷன் பாம்பை போட்டோம்னா அங்கே அதில் உருவாகக்கூடிய உஷ்ணத்தின் காரணமாக இந்த ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்றோடு ஒன்று சேர ஆரம்பிச்சிடும். சேர்ந்து அது ஹீலியமாக கன்வெர்ட் ஆகிட்டே வரும். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது இன்னொரு சூரியனாக உருவாக்க முடியும். ஒரு ஆல்டர்னேட் சன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜூபிட்டரை வந்து பிற்காலத்தில், அதாவது சூரியனில் வந்து மொத்தமாக எரிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கட்டம் வரும்போது நமக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னு தேடினோம்னா அப்போ வந்து சூரியன் இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் பூமி எப்படி சார் சுற்றும் அப்படின்லாம் கேட்க வேணாம், அதெல்லாம் சுற்றும். ஹீலியம் இருக்கிற வரை அது இருந்துக்கிட்டே தானே இருக்கும் அந்த இடத்துல. அதே போலவே இங்கே இதை பற்ற வச்சு விட்டோம்னா இங்கே எரியும். இதுலேருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் நம்ம வந்து பகல் இரவு அப்படின்னு ஜூபிட்டர்லேருந்து வர வெளிச்சம் போதும் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதும் போக போக தான் பார்க்கணும், சாத்தியமான்றதை பார்க்கணும். உண்மைன்னா அது டெக்னிக்கலாக பார்த்தா செய்ய முடியும். டெக்னிக்கலாக ஹைட்ரஜனை ஃபியூஷன் ரியாக்ஷனுக்கு கொண்டு போனோம்னா ஹைட்ரஜன் வந்து ஹீலியமாக மாறும், லைட் வரும், வெளிச்சம் வரும். இப்போ ஜூபிட்டரில் அவ்வளோ வெளிச்சம் வரலையே சார் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வந்து சூரியனோட ரிஃப்ளெக்ஷன் தானே இங்கே வருது, சரியா? சூரியனோட ஒளிப்பட்டு அதோட ரிஃப்ளெக்ஷனில் தான் நமக்கு வியாழன் தெரியுது. ஆனால் அதுவே எரிய ஆரம்பிச்சதுன்னா வெளிச்சம் வரத்தான் செய்யும். ஸோ டெக்னிக்கலி பாசிபிள், பட் ப்ராக்டிக்கலாக பாசிபிளான்றது தெரியல. அதை செய்வாங்களான்னு தெரியல, செய்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த செய்திகள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை சுவாரஸ்யமாக இல்லைனாலும் எந்த மாதிரி சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதற்கு ஏற்றாற் போல் இந்த தொடரை நாம் மேலும் மெருகேற்ற முயற்சி செய்வோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.